இனிய காலை வணக்கம்.
ஒரு கிலோமீட்டர்
அன்பு உறவுகளை வாங்க பேசலாம்.
காலி தூண்டி வண்டி நிக்கிறது தூக்குறாங்க. தோட்டத்துல ஆள் உட்காந்துருக்காங்க. பழைய வண்டியை பிடிச்சிட்டாரு. அது போட்டு தள்ளி விடுறதுக்காண்டி அது சுத்தமா ஜோலியை முடிச்சுட்டாங்க.
இனிய காலை வணக்கம் என் அன்பு சகோதரி. சகோதரி நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு தோட்டத்தில் வேலை இல்லை, அதனால் கடையில் இருக்கேன். என்னை ஞாபகம் இருக்கா? ஐயோ, என்னோட தங்கச்சி எப்படி மறக்க முடியுமா? உடன் பிறப்பே. அண்ணா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சகோதரி, நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? விவசாயம்லாம் எப்படி போகுது அண்ணா? வீட்டில் அனைவரும் நலமா? நல்லா நல்லா இருக்கும் சகோதரி, நல்லா இருக்கும். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ரைட் அண்ணா, மிக்க மகிழ்ச்சி சகோதரி. விவசாயம்லாம் எப்படி போயிட்டுருக்கு? ஹாய், இனிய காலை வணக்கம். இனிய காலை வணக்கம் குமார். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். மிக்க மகிழ்ச்சி. நல்லா போகுதண்ணா. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். நெல் வயல்லாம் எப்படி இருக்கு சகோதரி? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
குமார், நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு தோட்டத்தில் வேலை இல்லை. எப்பயும் நாலு மணிக்கு தான் வருவேன் கடைக்கு. இன்றைக்கி வந்து வேலை இல்லாதனால இன்னைக்கு கடையிலே இருந்துட்டேன். நல்லா போகுது அண்ணா, மகிழ்ச்சி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சகோதரி, நெல் வயல் எப்படி இருக்கு? விவசாயிகள் வாழ்க வளமுடன். மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். விவசாயிகள் வாழ்க வளமுடன்றீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க? சொல்லுங்கள் உறவுகளே.
ஆறு மாதம் ஆயிரம் யாரு விற்காங்க? பண்ண தெரியாது. அதான் பேர் ரீச் ஆகாம இருக்கும். அதுக்கு
விவசாயம் காப்போம், விவசாயிகளை ஆதரிப்போம். உயிர் உள்ளவரை நஞ்சில்லா உணவு, உணவே மருந்து. அன்பு உறவுகளை வாங்க, கமாண்ட் பண்ணுங்க, பேசலாம். அன்பு உறவுகளே வாங்க பேசலாம். கமாண்ட் பண்ணுங்க.
தென்னை
ஏ போகல ஏய் வாடா.
ஆ?
அந்த ராஜராஜ சோழன் அது கீழே இருக்கிறது ராஜேந்திர சோழனா?
ஆமா,
இறங்க விடுறா. லேய் பண்ணு, இறங்க விடுறா, தள்ளுறா
தள்ளுது தள்ளு சொல்ற, தள்ளுது அது ஒன்னைய.
தள்ளுறா.
பண்ணா டேய் முட்டா பயலே, பண்ணா கூடவே படுத்திருக்கானேடா. ஆ?
ஆ கமாண்ட் பண்ணுங்க உறவுகளை. லைக் மட்டும் பண்ணுறீங்க, கமாண்ட் பண்ணுங்க. அதில் எடுத்துக்க, நல்ல முடியா எடுத்துக்கடா. டேய்,
இல்ல, அது பூரா வெறப்பா இருக்கனால ஒடிஞ்சு பூரா
ஊற வைக்கணும்டா. அது வெறப்பா இருக்குல்ல, ஊற வச்சீங்கன்னாக்கும் நல்லா நைஸ் ஆகிக்கிறேன்.
பூரா ஒடிஞ்சு போச்சு.
ஒடிஞ்சு போச்சா? ஊற வச்சிருக்கணும்டா. ஊற வைக்கலாம் ஒடித்தாண்டா செய்யும். பெருசாக எடுத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். எடுறா, அதை எடுத்து வெளியில் வைடா. அந்த அடுத்த அந்த அந்த முடி எடுறா.
இதா
ஆ எடுறா, வெளியே எடுறா. நைஸாக தானடா இருக்கு. இப்படி ஒடிக்கக்கூடாது, அப்படி முறுக்கி வைக்கணும். இப்படி முறுக்கி அப்படி வச்சேன்னு வச்சுக்க, அப்படியே ஊற வச்சோம்னா அது சரியாயிரும்.
ரெண்டு மணி.
ம் வணக்கம் வணக்கம் அன்பு உறவுகளே. கமாண்ட் பண்ணுங்க உறவுகளே. அவன் அவன் தலையில் இடியே விழுந்தாலும் அதை தான் பார்ப்பேன், எதையுமே பார்க்க மாட்டேன், எதையுமே பார்க்க மாட்டேன்.
அடி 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 இன்னும் அடி ஜங்கு ஜங்குடா பில்லு மாதிரி போகிற மாதிரி இருக்கிறா ராயப்பா.
என்ன ராயப்பா சேல்ஸுக்கா?
ஓகே ஓகே.
மூணு மணி என்ன மணி? குஞ்சுமணியா? குஞ்சுமணி ஃபர்ஸ்ட் குஞ்சுமணி போடுவாங்களா என்ன?
அது வந்து சின்ன பயலுக்கு போடுறது, பிறந்த பிள்ளைகளுக்கு.
ஆ ஆ.
இது வந்துட்டு நீ வந்து நக்கல் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். அன்பு உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. லைக் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்களா? கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே.